Hi bro, welcome to our channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் த்ரெட்டுக்கான pitch standard என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது ஒரு சில கஸ்டமர் வந்து diameter கொடுத்துருப்பாங்க, pitch value கொடுத்துருக்க மாட்டாங்க த்ரெட்டுக்கான. ஸோ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது, அவங்க என்ன diameter கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான pitch இருக்குது, நம்ம அந்த pitch வேல்யூவை எடுத்துக்கலாம். இப்போது ஃபைவ் எம்எம் த்ரெட்டுக்கு கஸ்டமர் வந்து pitch value கொடுத்துருக்காங்கன்னா அதே pitch வேல்யூவை எடுத்துக்கணும். சப்போஸ் அவங்க pitch value கொடுக்கல அப்படின்னா அந்த ஃபைவ் எம்எம்க்கான pitch value வந்து பாயிண்ட் எயிட் இருக்குது standard, அதை நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் இப்போது எம் த்ரீக்கு எம் த்ரீக்கான standard pitch value பார்க்கும்போது பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்கலாம். கஸ்டமர் கொடுக்காத பட்சத்தில், கஸ்டமர் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த வேல்யூவை எடுத்துக்கணும். அவங்க கொடுக்காத நேரத்தில் வந்து இந்த பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்கலாம் எம் த்ரீக்கு. அதே போல் எம் ஃபோருக்கு point seven, M four into point seven, M three into point five, M six into one point zero. இப்போது எம் சிக்ஸுக்கு tap size, M six tap size என்ன, கஸ்டமர் வந்து pitch value கொடுக்கலன்னா அங்கே வந்து நம்ம ஸ்டாண்டர்டான வேல்யூ வந்து ஒன் எம்எம் இருக்குது, அந்த ஒன் எம்எம் எடுத்துக்கலாம். அதே போல் எம் செவன் அதுவும் ஒன் எம்எம் தான் pitch value. M eight one point two five pitch value, M ten one point five, M twelve one point seven five, M fourteen two mm pitch, M sixteen two mm pitch, M eighteen two point five pitch, M twenty two point five, M twenty two two point five pitch. இது போல் ஒரு ஸ்டாண்டர்டான வேல்யூ இருக்குது, நம்ம அதை எடுத்துக்கலாம். கஸ்டமர் கொடுக்காத பட்சத்தில், கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் எடுக்கணும். நான் சொன்னது எல்லாமே மெட்ரிக் Thread, இன்ச்சஸ் இல்லை. Okay bro, thank you, thank you for வாட்சிங். நம்ம.